mirai திரைப்படத்திற்காக வாழ்த்து தெரிவித்த ரஜினிக்கு நன்றி சொன்ன manjumanoj. பல்வேறு மொழிகளில் வெளியாக உள்ள திரைப்படம் mirai. இந்த படத்தில் தேஜா சஜ்ஜா, ரித்திகா நாயக் ஆகியோர் ஹீரோ ஹீரோயின்களாகவும் manjumanoj வில்லனாகவும் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ட்ரெய்லரை பார்த்து நடிகர் rajinikanth படக்குழுவினரை பாராட்டியுள்ளார். இதற்கு நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ள நடிகர் manjumanoj sivakarthikeyan இன் matharasi திரைப்படம் வெற்றி பெறவும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடிகர் manjumanoj rajinikanth நெருங்கிய நண்பரும் தெலுங்கு நடிகருமான மோகன் பாபுவின் இளைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட மனோஜ்குமார் மஞ்சு பேசுகிறேன். வெல், நான் இன்னைக்கு சென்னை வர முடியல, ஆனாலும் இங்கே ஷூட்டிங் இருக்கிறதுனால என்ன சந்தோஷம்னா, சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம படம் mirai இந்த செப்டம்பர் டுவெல்த் ரிலீஸ் ஆகும் போது உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவை. மிராயோட டீசர் ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. எல்லாருக்கும் நன்றி. ரீசென்ட்லி தலைவர், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் அவர்களுக்கு நான் நம்ம எங்களோட mirai டீசர் காட்டினேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சது அண்ட் ரொம்ப பாராட்டினார் அவர். அவரோட காலில் வந்து பிளெஸிங்ஸ் எடுத்துக்கினேன். Thank you sir, thank you sir for your blessings. And இது ரஜினி சாரோட ஃபிஃப்டியத் இயர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். அண்ட் இங்கே mirai படம் அவரோட ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேஷனில் எங்கள் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது தமிழ்நாட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே இந்த டிசம்பர்ல கூட அவரோட செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே வரும்போது, sir, wishing you all wishing you wonderful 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 happy birthday sir. நீங்கள் நூறு வருஷம் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் எல்லாம் உங்களோட மிகப்பெரிய ஃபேன். அண்ட் நீங்கள் எங்கள் ஃபேமிலி ஆனாலும் நான் உங்களோட ஃபேன். I'm so happy உங்களோட பிளெஸிங்ஸ்க்காக. நம்ம mirai படம் ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்ல ரிலீஸ் ஆகும்போது அர்ச்சனா கல்பாத்தி, ஐஸ்வர்யா கல்பாத்தி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நல்ல நல்ல படம் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் நல்ல படம் பிக் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே thanks for mirai big பண்ணி எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் கொடுக்குறதுக்கு, எங்களுக்கு பெரிய ரிலீஸ் கொடுக்குறீங்க. Thank you. And any time உங்களுக்கு எங்கள் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். இந்த படத்துக்கு இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் I'm sure நீங்கள் இன்னும் பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் கொடுத்து will come up with more magical films நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much. Finally, last but not least, என் நண்பர் sivakarthikeyan matharasi ரிலீஸ் ஆக போகுது fifth fifth and I'm wishing him all the very best. நண்பா, உன் ப்ரீவியஸ் படம் கிழிச்சிட்ட and I'm sure this படம் also you going to super duper blockbuster கொடுக்க போகிறேன். And I'm wishing you all the best நண்பா for your Madharaasi fifth release. And Madharaasi hit ஆகணும், அப்படியே டுவெல்த் வர போகிற mirai கூட ஹிட் ஆகணும்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். Love you so much. Hyderabad வா, நான் இருக்கேன், லெட்ஸ் நான் பார்த்துக்கிறேன். லவ் you நண்பா, thank you so much.